அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி வந்து பைல் செலெக்ஷன் அதை பேஸ் பண்ணி ரீடிங் இல்லை. ஸோ இது வந்து கொஞ்சம் எமோஷ்னல் வைப்ரேஷன், அதை பற்றின ஒரு புரிதல் தெளிவுக்காக இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ கண்டென்ட் அதுதான். ஸோ நமக்கு என்ன வைப்ரேஷன், இப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு கரண்ட் எமோஷன்ஸ், இப்போ இருக்கிற ஃபீலிங் மூலிமா ஃப்யூச்சரில் என்ன ஃபீலிங் வரும், அந்த எமோஷன்ஸ் வந்து என்ன ரியலைஸ் பண்ணி சில விஷயங்கள் ஸ்டாப் பண்ணணும், என்ன எமோஷனுக்கு நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணிக்கணும் ஃப்யூச்சருக்கு, அதே மாதிரி அடுத்த மூணு மாதத்துக்கு என்ன ஒரு எமோஷ்னல் உங்களுக்கு புது எமோஷ்னல் தேவைப்படுது, அந்த ஒரு வைப்ரேஷன் எப்படி வருது அப்படின்றப்பட்ட ஒரு அஞ்சு கேள்விகளுக்கான ஒரு அஞ்சு கார்டு வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பைல் செலெக்ஷன் கிடையாது, ஓகேங்களா? ஸோ எமோஷ்னல் வைப்ரேஷன் பேஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி ரீடிங் பார்க்கலாம். ஸோ யார் யார் இந்த சேனல் மூலியமாக இந்த கார்டு பார்க்குறீங்களோ, எப்போ பார்த்தாலும் இது ரெசினேட் ஆகிற மாதிரி தான், டைம்லெஸ் வீடியோ எனர்ஜி கனெக்ஷனுக்காக தான் இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்குள்ள எமோஷ்னல் வைப்ரேஷன்ஸ் எந்த லெவலுக்கு போகுது, அதில் என்ன கிளாரிட்டி வேணும், எதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றது பேஸ் பண்ணி தான். ஸோ மேக்ஸிமம் இதுக்குள்ளே கனெக்ட் ஆகிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இது பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. எதையுமே வந்து ரொம்ப வற்புறுத்தி உள்ள உங்களுக்குள்ள அதை கட்டாயப்படுத்தி செலுத்திக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. ஸோ வாங்க ஷஃபில் பண்ணி வீடியோக்குள்ளே போகலாம். So the first vibration of what I am feeling, ஓகேங்களா? ஜஸ்ட் மினிட், சாரி, ஆ போகலாம். ஸோ நான் என்ன உணர்றேன் என்பது, அதை பற்றின அறி அதிர்வு, அந்த வைப்ரேஷன். ஸோ ஃபஸ்ட் கார்டுக்கு. செகண்ட், என்னுடைய கொஷின் கேட்கறதுக்கு முன்னாடியே வந்துச்சு, அதனால் வேண்டாம். ஸோ என்னுடைய தற்போதைய உணர்ச்சிகள், இதை பேஸ் பண்ணி ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி. So this second card. Third பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கிற வைப்ரேஷன், அந்த எமோஷன் வைப்ரேஷன், எதை வந்து ஸ்டாப் பண்ணணும், அந்த ப்ரோக்ரஸை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றத பற்றி தேர்ட் கார்டு. ஃபோர்த் வந்து உங்களுக்கு adapt to attract a different future பற்றி என்ன, அதாவது மாறுபட்ட எதிர்காலத்தை ஈர்க்கும் உணர்ச்சிகள், அதை பார்க்கறதுக்காக ஃபோர்த் கார்டு. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்கு உங்களுடைய புதிய என்ன சொல்லலாம் உணர்ச்சிகள், அதிர்வலைகள், எதை எதை ஈர்க்கப்பட எதை ஈர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது பேஸ் பண்ணி. So fifth, the opportunities in the next three months attracted with my new emotional vibration, அதுக்காக fifth card. Okay, so the first card பார்ப்போம்.
ஸோ நீங்கள் என்ன இப்போட எமோஷன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வைப்ரேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் வான்ஸ். ஸோ கிட்டத்தட்ட வந்து நீங்கள் நிறைய பயங்கரமான சில விஷயங்கள்லாம் திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நல்ல வாழ்க்கை தரம், ஸோ உங்களுக்கான அந்த பாதுகாப்பு என்னென்ன பண்ணிக்கணும், உங்களுக்கு கௌரவம், இந்த ஒரு விஷயத்துக்கு விஷயம்லாம் ரொம்பவே அதோட தாக்கம்ல தான் நீங்கள் மேக்ஸிமம் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய உடைகளில் என்னென்ன ட்ரெஸ் போடணும், என்ன பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயங்கள், அடுத்தவங்கள எப்படி அட்ராக்ட் பண்ணணுன்ற இந்த சிந்தனையும் உங்களுக்குள்ள இப்போ நிறையவே இருக்குது. ஸோ உங்களுடைய குழந்தைகளையும் சரி, எப்படி வளர்த்துக்கணும், என்ன சொல்லணும், அடுத்தவங்க ஒரு சொல் சொல்லாத அளவுக்கு என்னென்ன உங்களை வந்து தற்காத்துக்க முடியுமோ அதெல்லாம் பார்க்குறீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்யூச்சருக்கு என்னென்ன விஷயங்கள் இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து மாற்றணும், இந்த நினைவுகள் வந்து அது சம்மந்தப்பட்டமான நிறைய விஷயமா நீங்கள் ரொம்பவே யோசிக்கிறீங்க. ஸோ எமோஷ்னல் வைஸ் அப்படி பார்க்கும்போது நிறையவே உங்களுக்குள்ள உங்களை உங்களுடைய ச கௌரவத்தை சார்ந்து தான் நிறைய போய்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் தன்னால் மாற்றிக்கிட்டே ஆகணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் என்னால் இது ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ செகண்ட் கார்டு, ஸோ தற்போதைய உணர்ச்சிகள் உருவாக்கும். இது வந்து எதை நோக்கி உங்கள் எதிர்காலம் பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரீஸ்டஸ். ஸோ நீங்கள் இந்த குயின் ஆஃப் வான்ஸ்லேருந்து உங்கள் ஃப்யூச்சருக்கு உங்கள் எமோஷன் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய அதே தான் அறிவுபூர்வமான செயல்களுக்கான என்னென்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே பயங்கரமாக அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ எது இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணுறீங்களான்னு அடுத்தவங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு திரை மறைவிலே இருந்த அந்த சாதனைகள்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சில சமயம் ஏதோ ஒரு குழப்பத்தில் நீங்கள் நீடித்தாலும் அந்த எமோஷன்லாம் உங்களை ரொம்பவே பாதிக்காது. உங்களுக்கு இந்த நீர்நிலைகள் ரொம்ப இந்த தண்ணி சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த இடத்த விட்டு சீக்கிரம் ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் தோ தோணிக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்களுக்கு ரொம்ப அழகாக எதுவாக இருந்தாலும் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கான அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்த எமோஷன் சம்மந்தமான வைப்ரேஷன்லாம் உங்களுக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கும். எப்படியாப்பட்ட சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, அதை அதை நோக்கி முன்னேற்றி கொண்டு போகிற ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உள்ளுணர்வால் நீங்கள் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு விஸ்டமை பார்ப்பீங்க அப்படின்றதையும் இங்கே உங்கள் ஃப்யூச்சருக்கான எமோஷ்னல் வைப்ரேஷன் வந்து ஷிஃப்ட் ஆகும் அப்படின்றது வந்து இங்கே நல்லாவே இந்த கார்டு தெரியுது. இப்போ தேர்ட் கார்டு பார்ப்போம். ஸோ என்ன எமோஷனை வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணி நிறுத்தணும், அந்த அது என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அந்த king of pentacles. King of pentacles அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக தான் உங்களுக்குடைய சிந்தனைகள் ரொம்ப ரொம்ப இருக்கும். பட் அப்படி கிடையாது. நீங்கள் அதை அதை பற்றின தேவையில்லாத சிந்தனைகள், அந்த எமோஷன் வைப்ரேஷனை வந்து கொண்டு வராதிங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா அது சம்மந்தமான நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இப்போ வந்து அது ஸ்லோ ப்ராசஸில் இருக்குது. ஸோ என்னடா ரொம்ப காலமாக எந்த வாய்ப்புகளுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் ஆகுது. கிடைச்சாலும் அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரியான எனர்ஜியில் தான் இருக்கீங்க. பட் அது தேவையே இல்லை. அந்த எமோஷன் வைப்ரேஷனை வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணணும். அந்த ப்ரோக்ரஸை ஸ்டாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக என்ன ஒரு எமோஷனில் நீங்கள் அடாப்ட் ஆகி அட்ராக்ட் ஆகி டிஃப்ரெண்ட் ஃப்யூச்சருக்கான விஷயங்கள் வந்து என்னென்ன வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பட் இப்போ இப்போதைக்கு உங்களுக்கு ஸ்லோவாக இருக்கிறதால மட்டும்தான் இந்த தாட் உங்களுக்குள்ளே போகுது. அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணி ரியலைஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதை அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கான எல்லா விஷயமும் நடக்கும். ஸோ ஃபோர்த் கார்டு என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து கிங் ஆஃப் ஸ்வாட் எனர்ஜி சூப்பராக வந்திருக்கு. பட் இதில் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டிய இந்த எமோஷனல் எதை சம்மந்தப்பட்டதுன்னா, நீங்கள் வந்து எதை அடாப்ட் பண்ணிட்டு அட்ராக்ட் பண்ணிக்க போகிறீங்க, இந்த டிஃப்ரெண்ட்டு, அதாவது மாறுபட்ட எதிர்காலத்தை ஈர்க்கிற உணர்ச்சியாக வந்து கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் வந்து என்னென்ன பிரச்சனை பூகம்பமே வந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில இருந்து அதை பற்றி பயப்படவும் கூடாது. எவ்வளோ அழகாக உங்களுக்குள்ளே இருக்க ஆற்றல், சக்தி, அது அதிகாரம், உறுதியான ஆதிக்கம், நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறன் இருக்குது. ஏன்னா கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படி சொல்லும்போது அந்த எனர்ஜியே வேறு மாதிரி. ஸோ நீங்கள் வந்து என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை எந்த அளவுக்கு உங்களால் ஸ்மூத்தாக ஈவனாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அட் the same time நிறைய வலிமையான எதிர்ப்புகள்லாம் வரும். ஆனால் அந்த ஒரு எமோஷன் பேலன்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நீ நீங்கள் வந்து அதை தான் அட்ராக்ட் பண்ணுறீங்க. இது நடந்துருமோ, இது வந்துட்டால் என்ன பண்ணுறது இப்படின்னும் போது எந்த எண்ணத்துக்கு நீங்கள் அதிகமாக அழுத்தம் கொடுக்குறீங்களோ, ஈர்க்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இது ப இது வந்து நீங்கள் உங்கள் எண்ண அலைகளை அந்த வைப்ரேஷன் எமோஷனை மாற்றினாலே போதுமானது. ஸோ அடுத்தது மூன்று மாதத்துக்கான புதிய உணர்ச்சி அதிர்வுகளால் நீங்கள் என்ன ஈர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் ஃபிஃப்த்து கார்டு மூலயமா பார்க்கலாம்.
ஸோ அடுத்த மூணு மாதத்துக்கு எந்த புதிய உணர்ச்சி எமோஷ்னல் வைப்ரேஷனை ஈர்க்கப்பட போகிறீங்க அப்படின்றத பற்றி இந்த டூ ஆஃப் பென்டக்கல்ஸ்ன்றது வந்து நீங்கள் கட்டாயமாக ரொம்ப சமநிலையில் இருக்கணும். நிறைய சமயோஜ புத்தி வேணும். ஸோ நிறைய ஏற்றத்தாழ்வுகள்லாம் வந்தாலும் நீங்கள் வந்து என்ன கிடைக்குதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கான நெகிழ்வோடு நீங்கள் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து யாரையாவது ஒருத்தங்க ஏமாற்றணுன்ற சுச்சுவேஷன்லாம் வந்துடும். ஸோ அதை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே அந்த டூ ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படின்னும் போது ஒரு விதமான குழப்பம், அதாவது லாபம் நஷ்டம் இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதிலேருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக்க முடியும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி அது உங்களுக்கு ஒத்து வருமா வராதான்றதை பற்றி யோசனைகள்லாம் இருந்ததுன்னா இந்த ஒரு புதிய எமோஷன், இந்த எமோஷ்னல் வைப்ரேஷன்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அப்போது தெளிவான முடிவுகள், சிந்தனைகள் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் எப்படி எதை ஈர்க்கிறீங்கோ அதன் அதோட பிரதிபிம்பமாக தான் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வந்து அமையும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். உங்களுக்கு இது பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா மறுபடியும் சொல்கிறேன், கட்டாயப்படுத்தி உள்ளே எடுத்துக்க வேண்டாம். So thank you so much. இது இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது குழப்பங்கள், தெளிவுகள் வேணும்னா நீங்கள் மேற்கொண்டு கமெண்ட் போடுங்க. அதை பற்றின புரிதல் உங்களுக்கு கொடுக்கப்படும். Thank you.